என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, நம்ம சேனலோட பேஸ் வீடியோ அப்படின்னா இதுதான். இதை மட்டும் தான் பேஸ் பண்ணி நிறைய கண்டென்ட் வந்து நான் உங்களுக்காக கொடுத்துட்டே இருக்கிறேன். இப்பவும் இது பத்தி தான் நம்ம வந்து பார்க்க போறோம். தங்க விலை ஏறிக்கிட்டே போகுது. இந்த நேரத்துல நான் தங்கம் வாங்கலாமா, தங்கம் விலை குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படின்ற கொஸ்டின் உங்களுக்குள்ள வந்திருக்கும். அதை பத்தின ஃபுல் புரிதலோட நம்ம இருந்தோம் அப்படின்னா தங்கத்தை வாங்கி சேர்க்கலாமா இல்ல கொஞ்ச நாள் வெயிட் பண்ணலாமா அப்படின்ற புரிதல் உங்களுக்கு வரும் இல்லையா? அதுக்காக மட்டும்தான் இன்னைக்கு இந்த வீடியோவை நான் மேக் பண்ணியிருக்கிறேன். உங்க எல்லாருக்கும் குருசாமி பொண்ணை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம குருசாமி பொண்ணுக்கு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. எப்பவுமே எவ்ரி வீடியோல இது என்னோட பூஸ்டப்பா இருக்கும். நீங்க யாராச்சும் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்போர்ட் பண்ற ஒவ்வொரு விஷயமும் தான் என்னால அடுத்தடுத்த வீடியோஸ் உங்களுக்காக கொண்டு வந்துட்டே இருக்க முடியும். நம்ம ஆல்ரெடி தங்கத்தை பத்தி நிறைய வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு கொடுத்துருக்கிறேன். தங்கத்தை எப்படி வாங்கணும், என்ன மாதிரியான குறியீடெல்லாம் அதுல இருக்கணும், நீங்க என்ன விஷயத்த செக் பண்ணி வாங்கணும் அப்படின்னு நிறைய விஷயங்களை நம்ம இதுக்கு முன்னாடி பேசியிருக்கிறோம். கோல்டு சேவிங்ஸ் அப்படின்னு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அந்த பிளேலிஸ்ட்ல நிறைய கோல்டுக்கான என்னென்ன விஷயங்கள்லாம் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்ற நிறைய விஷயங்கள் வந்து அதுல இருக்கும். இப்ப பத்து வருஷத்துல, கடந்த பத்து வருஷத்துல இருநூத்தி ஐம்பத்தஞ்சு சதவீதம் கோல்ட்ல ரிட்டர்ன் கிடைச்சிருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல கோல்டோட ரேட் ஒரு ரூபான்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். நான் அக்யூரேட்டா எந்தெந்த வருஷம் எவ்வளவு அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்றதையும் உங்க கூட ஷேர் பண்றேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருநூத்தி ஐம்பத்தஞ்சு ரூபாயா மாறி இருக்குது. அப்போ எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொடுத்திருக்கு. இதே இது இப்படி கூட எடுத்துக்கோங்களேன், நான் சேனல் ஆரம்பிச்ச புதுசுல இருந்து இப்போ வரைக்கும் நான் உங்களை கோல்டு வாங்க வாங்கன்னு சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். நான் சேனல் ஆரம்பிச்ச அந்த டைம் மூணு வருஷத்துக்கு முன்னாடி நாலாயிரத்தி ஐநூறு ரூபாய் கிட்ட இருந்துச்சு. இப்போ இன்னைக்கு கோல்டு ரேட் ஒன்பதாயிரம் ரூபாயா தொட்டுச்சு. நான் அப்படியே டபுள் மடங்கு ஆயிடுச்சு. இதுக்கு என்ன காரணம்? அப்பவே வாங்கியிருக்கலாம் அப்படின்னு நம்மளோட எண்ணம் நம்மளோட மனசும் சொல்லிக்கிட்டே தான் இருக்கும். ஆனா ஏதோ ஒரு விஷயத்தால நம்ம வாங்காம விட்டுட்டோம். இனியும் வாங்காம இருக்க போறீங்களா அப்படின்றத இந்த வீடியோவோட முடிவுல நான் என்ன விஷயங்கள்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், என்ன விஷயத்தினால கோல்டோட ரேட்டு ஏறுது, இனி குறையுமா அப்படின்ற விஷயத்த கேட்டதுக்கு அப்புறம் உங்களுக்கே ஒரு புரிதல் வந்து வந்துரும். ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சுல கோல்டோட ரேட், நான் சொல்றது இருபத்தி நாலு கேரட்டோட கோல்டு ரேட்டு எழுவத்தி ஒரு ரூபாயா இருந்துச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி அஞ்சுல ஐநூத்தி நாற்பது ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சுல ரெண்டாயிரத்தி நூத்தி முப்பது ரூபா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல நாலாயிரத்தி அறுநூத்தி எண்பது ரூபா, ரெண்டாயிரத்தி அஞ்சுல ஏழாயிரம் ரூபாய், ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருபத்தி ஆறாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி மூணு ரூபா, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல தொண்ணூத்தி மூணாயிரத்தி எழுநூத்தி எழுபது ரூபா. இது இருபத்தி நாலு கேரட்ல பத்து கிராமுக்கான தங்கத்தோட வேல்யூ தான் நான் இப்ப லிஸ்ட் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு.
ஸ்டாக் மார்க்கெட் ஏறிக்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா தங்கத்தோட விலை குறையும். இது உங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸ்டாக் மார்க்கெட் கொஞ்ச நாளாவேவும் ரொம்ப டவுன்ல தான் இருக்கு. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா? இதுதான் முழுக்க முழுக்க தங்கத்தோட விலை ஏறுறதுக்கான முக்கியமான காரணம். எஸ்ஐபி யாராவது போட்டிருந்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு கூட தெரியும், எஸ்ஐபியுமேவும் ரொம்ப டவுன்ல தான் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். நான் வந்து எஸ்ஐபி எடுக்கல. ஆஹ் எதுக்காக ஸ்டாக் மார்க்கெட் டவுன் ஆச்சு அப்படின்னா கோல்டோட ரேட் ஏறுது அப்படின்ற புரிதல் உங்களுக்கு இருக்கணும். ஸ்டாக் மார்க்கெட்ல இருந்து எடுப்பாங்க இல்லையா, ரொம்ப டவுன் ஆயிருமோ அப்படின்னு நினைச்சு பதட்டத்துல நிறைய மக்கள் பணத்தை எடுத்துருவாங்க. அப்படி பணத்தை எடுக்கும் போது ஒண்ணு ரியல் எஸ்டேட், இல்ல அப்படின்னா கோல்டு, ரெண்டுல ஏதாச்சும் ஒண்ணு வாங்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. ரியல் எஸ்டேட்டை வாங்கிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஸ்டாக் மார்க்கெட் என்னைக்காச்சும் திடீர்னு பூம் ஆயிக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அப்படி பூம் ஆயிக்கிட்டு இருக்கிற நேரத்துல அவங்களால அந்த லேண்டை வந்து உடனே சேல் பண்ணி பணமா மாத்த முடியாது. இதே இது கோல்டா வாங்கியிருந்தாங்க அப்படின்னா ஆஹ் கோல்டை பத்தி நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். உடனே அதை வந்து ஒரு அடமானம் வச்சோ இல்லாட்டி சேல் பண்ணியோ ஒரு ஒன் ஹவர்ல நமக்கான பணம் வந்து நம்ம கையில கிடைச்சிரும். இது மட்டும்தான் ஒரு மிகப்பெரிய ரீசன். இப்போ எல்லாருமேவும் ஒரு மீம் கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறாங்க பாத்தீங்களா, கோல்டு ரேட்டு இப்படி ஏறிக்கிட்டு இருக்கிறதுல இது அப்படியே டவுன் ஆகுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லி. இதுக்கு முன்னாடி எப்பயாச்சும் இப்படி டவுன் ஆயிருக்கா அப்படின்ற ஒரு கொஸ்டின் உங்களுக்குள்ள வந்திருக்கும். கடந்த முப்பது வருஷத்துல மூணு தடவை கோல்டு ரேட் வந்து டவுன் ஆயிருக்கு. முதல் தடவை வந்து குறைஞ்சிச்சு இல்லையா, அதே இடத்துக்கு வர்றதுக்கு ஒன்பது வருஷம் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லி ரிப்போர்ட் சொல்லுது. எதுக்காக இந்த கோல்டோட ரேட் வந்து அதிகமாயிக்கிட்டே போகுது அப்படின்ற புரிதல் வந்து உங்களுக்கு வரணும். டிமாண்ட், கோல்டோட டிமாண்ட் ரொம்ப அதிகமாயிக்கிட்டே இருக்கு. ஆனா கோல்டுக்கான சப்ளை ரொம்ப ரொம்ப கம்மி. சப்ளைனா என்ன, டிமாண்ட்னா என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். டிமாண்ட் அப்படின்னா வாங்குறதுக்கு அதிகமான மக்கள் வந்து இருக்கிறாங்க. ஏறினாலும் இறங்குனாலும் சரி, தங்கம் மட்டும்தான் ஒரு பெஸ்டான இன்வெஸ்ட்மெண்ட். அதுல எப்படியாச்சும் கொஞ்சம் கொஞ்சமாவது வாங்கி சேர்க்கணும் அப்படின்னு நம்ம எல்லாரும் நினைக்கிறோம்ல, அதுதான் டிமாண்ட். சப்ளை அப்படின்னா தங்கத்தை வந்து எங்க இருந்து எடுக்கிறாங்க, ஒரு சுரங்கத்துல இருந்து தானே எடுத்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி சுரங்கங்கள் வந்து குறைஞ்சுக்கிட்டே தான் போகுது. நம்ம கிட்ட எவ்வளவு நிறைய தங்கம் இருக்குதோ அதுதான் நம்மளோட வெல்த்தா பாக்குறோம். அதே மாதிரிதான் நிறைய நாடுகள் அவங்களோட வெல்த்தா எதை வந்து பாக்குறாங்க அப்படின்னா தங்கம் எவ்வளவு வச்சிருக்கிறாங்க அப்படின்றத பொறுத்துதான் நாட்டோட மதிப்பு அதிகமாயிக்கிட்டு இருக்கு. எக்ஸாம்பிளுக்கு நம்ம நாட்டோட ரூபாயோட மதிப்பும் அமெரிக்கா டாலரோட மதிப்பையும் கம்பேர் பண்ணி பாருங்க. நம்ம சுதந்திரம் அடைஞ்சப்போ ரூபாயோட மதிப்புக்கு ஈக்குவலா தான் ஒரு டாலரோட மதிப்பு இருந்துச்சு. ஆனா இப்போ ஒரு டாலரோட மதிப்பு எண்பத்தி எட்டு ரூபாய்க்கும் அதிகமா இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? அவங்க நிறைய தங்கம் வந்து வச்சிருக்கிறாங்க. அவங்க கிட்ட இருக்கிற தங்கத்தை பொறுத்து தான் அவங்களோட டாலரோட வேல்யூ கூடிக்கிட்டே போகுது. நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சு தங்கம் விலை எப்ப கூட ஆரம்பிச்சிச்சு? உக்ரைன் வார் நடந்துச்சு இல்லையா, அப்பதான் தங்கத்தோட விலை வந்து கூட ஆரம்பிச்சிச்சு. ஏன் கூடுச்சு அப்படின்னா, அப்போ அவங்க வார் நடந்துட்டு இருக்கிற சமயத்துல அவங்க கிட்ட இருக்கிற பேப்பர் கரன்சி எல்லாத்தையுமேவும் கோல்டா மாத்த ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறமா இஸ்ரேல் வார் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்கப்புறம் யூஎஸ்ஐ, யூரோப்பியன் இவங்களோட எக்கனாமிக் வந்து டவுன் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதுக்கப்புறமா தான் எல்லா நாடுகளுமேவும் தங்கள் கிட்ட இருக்கிற பேப்பர் கரன்சி எல்லாத்தையுமேவும் கோல்டா மாத்திரணும். நம்மளோட இந்தியாவும் நம்ம கிட்ட உள்ள கரன்சிய கோல்டா மாத்த ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்தாங்க இல்லையா, அதுக்கப்புறம் சீனா கூட எப்படி மோதிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு வந்து தெரிஞ்ச விஷயம்தான். அப்படி மோதிக்கிட்டு இருக்கிற இந்த நேரத்துல சீனா தான் கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாத்தையுமே கோல்டா மாத்த ஆரம்பிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்போ அமெரிக்கா என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட இருக்கிற கோல்டு மத்த நாட்டை விட அதிகமாயிக்கிட்டே இருக்கணும், அப்படின்னாதான் அந்த டாலரோட வேல்யூ கீழே விழுவாம இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவங்களும் அதிகமான கோல்டை வாங்கி சேர்க்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இதே மாதிரி எல்லா நாடுகளும் போட்டி போட்டு தான் கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் கோல்டா மாத்திக்கிட்டே இருக்கிறாங்க. கோல்டா மாத்தினா மட்டும்தான் நம்மளோட எக்கனாமி கீழே விழுகாம இருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஏன்னா போர் நடக்கிற நேரத்திலயோ இல்ல மத்த நேரத்திலயோ நம்ம கிட்ட உள்ள பேப்பர் கரன்சி அழியறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்கு. ஆனா தங்கமா இருந்துச்சு அப்படின்னா என்னைக்குனாலும் அது மிகப்பெரிய சப்போர்ட்டா என் எல்லா நாட்டுக்குமே இருக்கும். யார் யாரெல்லாம் தங்கம் வச்சு சேர்த்துருக்குறாங்களோ அவங்க எல்லாருக்குமே. அதனால அவங்க எல்லாருமே தங்கம் வாங்கி சேர்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நாடுகள் எல்லாம் தங்கம் வாங்கி சேர்த்துட்டு இருக்கிற இந்த நேரத்துல தங்கத்தை வாங்கி குமிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க எல்லா நாடுகளும். இப்படி குமிச்சுக்கிட்டு இருக்கும்போது தங்கத்தோட டிமாண்ட் வந்து ரொம்ப அதிகமாகுது, சப்ளை ரொம்ப குறைஞ்சுக்கிட்டே போகுது. முடிஞ்ச அளவு தானே சுரங்கத்துல இருந்து எடுக்க முடியும். வேணும் வேணும்னு கேட்டாலும் கிடைக்காத ஒரு பொருள் இல்லையா? இப்போ நீங்களே சொல்லுங்க, தங்கம் விலை குறையுமா? குறையறதுக்கு எப்பவுமே வாய்ப்பே கிடையாது. இன்னுமேவும் நல்லா பூம் ஆயிக்கிட்டே தான் இருக்கும். ஏன் அப்படின்னா போட்டி போட்டு நான் வாங்குறதுக்கு ரெடி, நீ வாங்குறதுக்கு ரெடி அப்படின்னு சொல்லி தங்கத்தை வாங்கி வாங்கி சேர்க்கறதுக்கு ஆட்கள் இருக்கிறாங்க. நம்மள மாதிரி இருக்கிற சாமானியர்கள் எல்லாருமேவும் சின்ன சின்னதாவது தங்கத்தை வாங்கி சேர்த்துக்கிட்டே இருந்தோம்னா மட்டும்தான் நம்மளோட எதிர்காலமும் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால தங்கம் விலை குறையும் அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காம, நம்ம ஏற்கனவே சொன்னோம் இல்லையா, நூறு மில்லிகிராமாவது நம்ம தங்கம் வாங்கி சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி, உங்களோட பட்ஜெட்ல மாசம் மாசம் ஒரு ஆயிரம் ரூபாய தங்கம் வாங்கி சேர்க்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி ஒதுக்குங்க. அதுக்குள்ள வந்து நம்ம கண்டிப்பா நூறு மில்லிகிராம் தங்கத்தை வாங்கிட முடியும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமாவும் உங்களால முடிஞ்ச அளவு தங்கத்தை சேர்த்துக்கிட்டே வாங்க. ஆனா இதுல ஒரு விஷயம் இருக்கு, இனி பெண் குழந்தைக்கு எப்படி நம்ம தங்கம் போட்டு மேரேஜ் பண்ணி கொடுப்போம் அப்படின்னு சொல்லி. ஆனா தங்கம் போட்டு மேரேஜ் பண்ணி கொடுக்கறத விட நல்ல எதிர்காலத்துக்கு கல்வியை கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்க அவங்களோட லைஃப பாத்துக்குவாங்க. இதை தவிர வேற என்ன நம்ம பெருசா கொடுத்துட முடியும் சொல்லுங்க நீங்களே? தங்கம் கொடுத்தாதான் உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்குவேன் அப்படின்ற சூழல் உருவாச்சு அப்படின்னா அவங்க நம் பெண் குழந்தைய எந்த அளவு பாத்துக்குவாங்க அப்படின்ற அந்த புரிதலையும் நீங்க வந்து புரிஞ்சுக்கோங்க.
ஒவ்வொரு நாளும் நம்ம உணர்ற எல்லா விஷயத்தையும் நம்ம குழந்தைங்களுக்கு சொல்லி கொடுத்து வளர்த்துக்கிட்டே இருக்கணும். உலகம் வேற பாதையை நோக்கி போய்கிட்டே இருக்குது. உலகம் போற பாதையில நம்ம போனா மட்டும்தான் நம்ம என்ன நினைக்கிறோமோ அதை கொஞ்சமாச்சும் பண்ணிட முடியும். அதனால கோல்டு ரேட்டு இறங்குமா அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணாதீங்க. இறங்குனா ஒரு இருநூறு முந்நூறு ரூபாய் இறங்கும்னு வச்சுக்கோங்களேன். இப்ப சொல்லுங்க, நீங்க தங்கம் விலை குறையும்னு வெயிட் பண்ணி தங்கத்தை வாங்க போறீங்களா? இல்ல தங்கம் விலை எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, என் குடும்பத்துக்கு கொஞ்சமாச்சும் தங்கம் வேணும், அதுதான் என்னோட எதிர்காலத்துக்கான மிகப்பெரிய சப்போர்ட் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்படி என்னவா நீங்க நினைக்கிறீங்க அப்படின்ற உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. அது எனக்கு ரொம்ப பெரிய மோட்டிவா இருக்கும். நான் எப்பவும் உங்க கூட வந்து ஷேர் பண்ணிக்கிற விஷயம்தான், ஆபத்துக்கு தங்கம் உதவுற மாதிரி வேற எதுவுமே உதவாது. இதை மட்டும் மனசுல நல்ல ஆழமா புரிய வச்சுக்கோங்க. உங்களோட பட்ஜெட்ல மாசம் மாசம் தங்கம் வாங்கணும் அப்படின்ற முடிவையும் இன்னைக்கு நீங்க எடுத்துடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பை.